அண்ணனை எம்எல்ஏ ஆக்குனீங்க. நம்ம அம்மா அண்ணனை நம்பி அமைச்சர் ஆக்குனாங்க. நம்ம அண்ணனும் அமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் கூட மத்தவங்கள மாதிரி மாறாம இப்படி ஒரு அமைச்சரை பார்க்கவே முடியாது இந்த காலத்துல. ஆனா இவருக்கு இப்போ எதிரில் நிக்கிறது யாரு? இந்த கட்சியில வந்து இந்த கட்சியிலால வாழ்க்கை பெற்று இப்ப எதிர்கட்சிக்கு போனவர். எதிர்கட்சிக்கு போன திமுக வேட்பாளர் செந்தில் பாலாஜி நேற்று திமிரா பிரச்சாரத்துல பேசுறாரு. ஸ்டாலின் நினைச்சிருந்தா இந்த ஆட்சியை எப்பவோ கலைச்சிருப்பாரு. ஆனா ஜனநாயகத்து மேல நம்பிக்கை வச்சு போனா போட்டோன்னு விட்டுட்டாரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை கலைக்கிறது என்ன, இது ஆட்டோன்னு நினைச்சாங்களா? நடுவுலயே கலைச்சிட்டு போறதுக்கு. ஆட்சியை கலைக்கணும்னா அறிவு வேணும், தைரியம் வேணும், திட்டம் வேணும், எல்லாத்தையும் விட முக்கியமா நம்பிக்கையான எம்எல்ஏக்கள் வேணும். இது எதுவுமே ஸ்டாலின் கிட்ட கிடையாது. அடுத்தவங்க கட்சியில இருந்து ஆள் புடிச்சு நோட்டு வாங்கிக்கிட்டு சீட்டு கொடுத்து நிக்க வைக்கிறதுக்கு வேட்பாளர்களே இல்லாத மாதிரி நடந்துக்கிறவங்க திமுக காரங்க, திமுக கட்சிக்காரங்க. எனக்கு தெரிஞ்சு அதிகமா தாவி தாவி சண்டை போட்டது ஜாக்கி சான். அதை விட அதிகமா தாவி தாவி பல கட்சிகள் மாறி பல தலைவர்களுக்கு கொம்புடு போட்டவர் செந்தில் பாலாஜி. இந்த செந்தில் பாலாஜி பேசுறாரு, நம்ம முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் துரோகின்னு பேசுறார். துரோகத்தை பத்தி யார் பேசுறது? ஒப்படைச்ச ஆட்சிய ஒழுங்கா நடத்தி நம்புன மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்கிற எங்க முதல்வரை துரோகின்னு சொல்றாரு. நம்பி கூட வச்சிருந்த எங்களுக்கும் அமமுகக்கும் அல்வா கொடுத்து திருட்டுத்தனமா போய் திமுக சேர்ந்து செந்தில் பாலாஜி என்ன துரோகத்தை பத்தி பேசுறது? பேர் வச்சவங்க மட்டும் இல்ல, சோறு வச்சவங்களும் அம்மாதான். அப்படி செந்தில் பாலாஜிக்கு பதவி கொடுத்து, புகழ் கொடுத்து, சொத்து கொடுத்து, சுகமான வாழ்க்கையை கொடுத்து ஆளாக்குனது எங்க அம்மா. ஆனா இன்னைக்கு அந்த அம்மாக்கு, அந்த அம்மாவோட ஆட்சிக்கு, அந்த அம்மாவோட கட்சிக்கும் துரோகம் செய்யணும்னு நினைக்கிற ஸ்டாலின் கூட சேர்ந்துகிட்டு தாய் கட்சிக்கு துரோகம் செய்யற செந்தில் பாலாஜி எல்லாம் துரோகத்தை பத்தி பேசலாமா? இந்த மண்ணோட மக்கள், இந்த கொங்கு நாட்டு மக்கள் எதிரிகளை கூட மன்னிப்பாங்க, துரோகிகளை மன்னிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த மண்ணும் மக்களும் மட்டும் இல்லைங்க, செந்தில் பாலாஜி செஞ்ச நம்பிக்கை துரோகமே அவரை தோற்கடிக்கும். ஏமாத்தணும்னு நினைச்சவங்க என்ன வேணும்னாலும் பேசுவாங்க, ஓட்டு வாங்குவாங்க, அதுக்கப்புறம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு மனசாட்சி கிடையாது. குறிப்பா செந்தில் பாலாஜி எடுத்துக்கங்க, பக்கத்து தொகுதியில போன இடைத்தேர்தல்ல தேர்தலை சந்திக்கும் போது மக்களை பார்த்து நான் 3 சென்ட் நிலம் கொடுக்கிறேன்னு சொன்னார். அந்த மக்களை ஏமாத்தி தொகுதி மாத்திக்கிட்டு வந்து இங்க நிக்கிறாரு. அவரெல்லாம் நம்பலாமா? வந்ததை சுருட்டுறதும் வாரிசு அரசியலையும் குடும்பத்துக்காக கூட்டணிக்கு கூஜா தூக்குறதும் கத்து கொடுத்தவர் கருணாநிதி. அந்த கட்சிக்காரங்களை நம்பாதீங்க. ஆனா எங்க அம்மா எத்தனையோ நல்ல விஷயங்களை கத்து கொடுத்தாங்க. அஞ்சாமைய கத்து கொடுத்தாங்க, ஆளுமைய கத்து கொடுத்தாங்க, நல்ல கொள்கைகளை கத்து கொடுத்தாங்க, குறையில்லாத குணத்தை கத்து கொடுத்தாங்க, அன்பு காட்ட கத்து கொடுத்தாங்க, அரவணைக்க கத்து கொடுத்தாங்க. அம்மாவோட பள்ளியில படிச்சு வந்த மாணவன் நம்ம அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள். இவரை நம்பினா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க வீடு நல்லா இருக்கும், உங்க ஊர் நல்லா இருக்கும், தமிழ்நாடே நல்லா இருக்கும். நம்ம அம்மா எத்தனையோ திட்டங்களை இந்த மக்களுக்காக, இந்த பெண்களுக்காக, இந்த முதியவர்களுக்காக, இந்த மாணவர்களுக்காக கொடுத்திருக்காங்க. நம்ம அம்மா கொண்டு வந்த அத்தனை மகத்தான திட்டங்களையும் கொண்டு வந்து மக்களுக்கு சேர்த்து இன்னைக்கு நல்லாட்சி கொடுக்கிறவரு நம்ம முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இப்போ ஒரு பிரமாதமான தேர்தல் அறிக்கை, எத்தனையோ திட்டங்கள், வெற்றிக்காக தீட்டப்பட்ட திட்டங்கள் இல்ல, மக்களுக்காக, மக்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும்ன்றதுக்காக தீட்டப்பட்ட தேர்தல் அறிக்கை. தாய்மார்கள் சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக வருஷத்துக்கு 6 கேஸ் சிலிண்டர் இலவசம், அனைவருக்கும் வீட்டுக்கும் சோலார் அடுப்பு இலவசம், இலவச வாஷிங் மிஷின், தாய்மார்களுக்கு இல்லத்தரசிகளுக்கு மாத உதவி 1500 ரூபாய், முதியவர்களுக்கு பென்ஷன் 2000 ரூபாவா உயர்த்தி கொடுக்கறாங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு பென்ஷன் 2500 ரூபாவா உயர்த்தி கொடுக்கறாங்க, மாணவர்களுக்காக கல்வி கடன் ரத்து, இப்படி எத்தனையோ மகத்தான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிற அரசு அம்மாவோட அரசு. வெற்றி நடை போடும் தமிழகத்தை வீர நடை போட வைக்கிறதுக்காக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஏப்ரல் 6ஆம் தேதி உங்க வெற்றி வேட்பாளர், நல்ல வேட்பாளர், உங்க இல்ல வேட்பாளர், உங்க செல்ல வேட்பாளரான அன்பு அண்ணன் எம்.ஆர். விஜயபாஸ்கர் அவர்களுக்கு உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆண்டுக்கு 6 முறை நல்லாசியோடு நடைபெறுகிற தேர்தல் இதுதான். அமாவாசைக்கு கடைசி தேர்தல். அமாவாசைக்கு ஆப்படிக்க மக்கள் ரெடி ஆயிட்டாங்க. trichy ஜெயில் தயாரா இருக்கு. உங்களோட வாக்குகளை.